திருக்குறள் விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வீட்டிலிருந்து பொருட்களை காத்து இல்வாழ்க்கை வாழ்வது விருந்தினரை பேணி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்க தான் மட்டும் உண்பது சாவா மருந்தாகிய அமிழ்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்திக் கெட்டுப்போவதில்லை. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். முகமலர்ச்சியோடு நன்முறையில் விருந்தினரை பேணுகின்றவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினரை போற்றி உணவளித்து மிஞ்சியவற்றை உண்டு வாழ்கின்றவனின் நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ? செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை பேணி வரும் விருந்தையும் எதிர்பார்த்து இருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தினனாவான். இணைத்துணைத் தென்பதொன் றில்லை விருந்தின் துணைத்துணை வேள்விப் பயன். விருந்தோம்பலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவிட முடியாது. அது விருந்தினரின் தகுதிக்கு ஏற்ற அளவினதாகும். பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விருந்தினரைப் பேணி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் வருந்திக் காத்த செல்வத்தை இழக்கும்போது எந்தப் பற்றும் இல்லாமற் போனோமே என்று வருந்துவர். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்பலை பேணாத அறியாமையாகும். அஃது அறிவற்றவர்களிடமே உள்ளதாகும். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அனிச்ச மலர் மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் நம் முகம் மாறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். விருந்தோம்பல் என்ற இந்த அதிகாரத்தில் விருந்தினர்களை உபசரிக்கும் பண்பை பற்றி அழகாக இரண்டே வரிகளில் கூறியிருக்கின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.